Happy morning. இன்றைக்கான டே எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். என்னோடய விலாக் பார்க்குறீங்கன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் தினமுமே போகிற விலாக் வந்து நோட்டிஃபிகேஷன் ஆகும். என்னோடய விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கண்டிப்பாக வந்து லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ வந்து இன்ட்ரெஸ்ட்டாகவும் யூஸாகவுமே இருக்கும். ஒரு சில மோட்டிவேஷன் டிப்புமே வந்து சொல்லி வச்சுருக்கேன். கண்டிப்பாக வந்து விலாக் வந்து மிஸ் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். உங்களோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃப்ரீ டைமில் வந்து உட்காந்து பார்த்தாலுமே போதும். சரி ஓகே, இன்றைக்கி வந்து சப்பாத்தி பண்ணியிருக்கேன் காலையில். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு வந்து குருமா மசால் மாதிரி வச்சுருக்கேன். இது வந்து நான் நார்மலாக வந்து எப்போயுமே வந்து டீட்டெயிலாக வந்து ரெசிபி வந்து மூணு மணிக்கு விலாகில் மினி விலாகில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதில் வந்து பார்த்துக்கோங்க. இதில் பார்க்கும் போதே புரியும். ஒரு சில இதெல்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதையுமே வந்து நான் அதில் வந்து ஷேர் பண்ணுறேன். காலையில் வந்து வேலை கொஞ்சம் ஹெவியாக தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, வந்து அவங்க ரெண்டு மூணு நாளாக கேட்டுகிட்டே இருக்காங்களாம். இன்றைக்கி வேறு எக்ஸாம் இருக்குது, நேற்றுக்கு லீவு, எக்ஸாம் இருக்குன்றதுனால அவங்களுக்கு வந்து இதை ரெடி பண்ணி கொடுத்துட்டா நைட்டுக்கு வந்து நம்ம குழம்பு வைக்க வேண்டிய வேலை இருக்காது. இட்லி இல்லைனா தோசை இல்லைனா திரும்ப வந்து சப்பாத்தி ரெடி பண்ணால் கூட நம்ம இதை வச்சு சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தான் வந்து வச்சுருக்கேன். மதியம் லஞ்சுமே வந்து சமைக்க வேண்டிய வேலை இருக்குது. நாளைக்கு வந்து சனிக்கிழமை வந்து சாமி கும்பிடணும். சாமி கும்பிட்றதுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே வந்து வாங்கிட்டு வரணும். காயெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஒரு சில காயெல்லாம் வாங்கிட்டு வரல. முருங்கைக்காய் வந்து நார்மலாக வேணும். சாம்பார் வைக்கணும்னா வந்து முருங்கைக்காய் கத்திரிக்காய் வேணும். கத்திரிக்காயுமே வாங்கிட்டு வரல, முருங்கைக்காய் வாங்கிட்டு வரல. மற்ற காயெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. கொத்தவரங்காய் வாங்கிட்டு வந்தாங்க. நான் அது வந்து எல்லாமே வந்து பொரியல் பண்ணிட்டேன். அதையுமே கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்குது. ஒரு சில காய் ஒரு சில பொருளெல்லாம் வந்து எவ்வளோ தான் அவங்க வாங்கிட்டு வந்தாலும் நம்ம போயிட்டு தேடி வாங்கிட்டு வந்தால் தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஒவ்வொன்றுமே வந்து நமக்கு ஞாபகம் இருக்காது. எது எது வேணும்னு சொல்லிடுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு டக்கு டக்குன்னு ஞாபகம் வராது. நம்மளுக்கு அந்த சமயத்தில் தான் ஐயோ சமைக்கும் போது தான் ஆமாம் இது இல்லை இல்லை இது வேணும் இல்லை அப்படின்ற மாதிரி ஞாபகமே இருக்கும். அப்படி தான் இருக்குது. என்னென்ன தேவை எல்லாமே போயிட்டு கொஞ்சம் எழுதி கொடுத்துட்டு வாங்கிட்டு வரணும். அதுக்கப்புறம் வந்து வடை செய்யணும். அதுக்குமே வந்து பருப்புலாம் வேணும். மளிகை சாமான்லாம் வந்து காலி ஆயிடுச்சா, அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்க வேண்டியதெல்லாம் இருக்குது. பூவுமே வந்து வாங்கணும். பூ வாங்கிட்டு நம்ம வந்து உதிரி பூ வந்து வாங்கி கட்டிட்டா தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்குது. அந்த சாமி ஃபோட்டோவுக்கு வந்து ஒத்தையில் ஒவ்வொன்றா வச்சா வந்து நிற்க மாட்டேங்குது. நின்னாலுமே அந்த அளவுக்கு வந்து அது எடுக்கலை, நல்லா இல்லை பார்க்க. கட்டின பூ வச்சா மட்டும்தான் கொஞ்சம் நல்லா பார்க்க பார்வையாக இருக்குது, நல்லாவுமே இருக்குது. அதனால் பூவுமே வந்து வாங்கிட்டு வர வேலைலாம் இருக்குது. நான் என்னென்ன சொல்ல போகிறேன், அவங்க என்னென்ன வாங்கிட்டு வருவாங்க, எதை எதை விட்டுட்டு வருவாங்கன்னே தெரியல. சரி பார்ப்போம். எப்படியா இருந்தாலும் வந்து சாமி கும்பிடும் போது ஏதாச்சும் ஒரு சிலது மறந்துடுவேன். எனக்கு நல்லாவே தெரியும். நார்மல் டைம்லேயே வந்து மறந்துடுவேன். இப்போ வந்து பூஜை பண்ணணும் போது சொல்லவே வேணாம், எப்படி இருந்தாலும் மறந்துடுவேன் தான் நினைக்கிறேன். காலையில் வந்து டிஃபன் வந்து ரெடி பண்ணிட்டேன், சப்பாத்தி ரெடி பண்ணிவிட்டேன், அப்புறம் உருளைக்கிழங்கு மசாலுமே வந்து ரெடி பண்ணிட்டேன். இதை சாப்பிட்டுட்டு அவங்க வந்து ஸ்கூல் கிளம்பி போயிடுவாங்க. அவங்க வர்றதுக்குள்ளே நான் வந்து வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. நான் வீடு க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளே ரோஷன் மித்தி ரெண்டு பேருமே வந்துட்டாங்க. ஏன்னா வந்து அவங்கள ஸ்கூலில் அனுப்பிச்சதுக்கப்புறமா தான் நான் வந்து வீடியோ வந்து எடிட் பண்ணுறது, அதுக்கப்புறம் வாய்ஸ் கொடுக்குறது எல்லாமே வந்து ஃபோனில் பார்க்குற வேலையெல்லாம் அவங்கள ஸ்கூலில் அனுப்பிச்சதுக்கப்புறமா தான் வேலை பார்ப்பேன். இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் வந்து வீடு க்ளீன் பண்ணலான்ற நேரத்தில் கரெக்டாக வந்துட்டாங்க. இருந்தாலும் வந்து இதுக்கப்புறம் வந்து வீடு க்ளீன் பண்ணாமல் இருக்க முடியாது, ரொம்ப குப்பையாக இருக்குன்றதுனால வந்து க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன். அவங்க ரெண்டு பேர்கிட்டையுமே சொல்லிட்டேன். ரோஷன்கிட்டேயும் மித்திக்கிட்டேயும் நான் வந்து ஒரு ஒரு நாள் முழுக்க பேசலை. ரெண்டு பேருக்கும் வந்து மூணு பேருக்குமே கொஞ்சம் சண்டையாக, அதனால் பேசுறதில்ல. சொல்கிறது கேட்க மாட்டேங்கிறான்றதுனால கொஞ்சம் சத்தம் போட்டு அடிச்சிட்டு, அதனால் வந்து அவனும் என்கிட்ட பேசல, நானுமே பேசவே இல்லை. சார் வந்து நேற்றுக்கு வந்து ஒரு மெடல் ஒன்று வாங்கிட்டு வந்துருக்கிறார் போல். ஆனால் ரோஷன் வந்து நிறைய மெடல்லாம் வாங்கிட்டு வருவான் ட்ராயிங்கில். அதுக்கப்புறம் வந்து நிறைய காம்படிஷன்லாம் வந்து கலந்துப்பான். அதில் எல்லாமே வந்து வின் பண்ணிட்டு வருவான். அதை வாங்கிட்டு வந்து கொடுத்தான். எனக்கு சரி, அவன் வந்து அவ்வளோ பேசவே மாட்டான். மித்தி கூட வந்து பேசிடுவான் என்கிட்ட. என்கிட்ட பேசலான்னா மித்திக்கு வந்து தூக்கமே வராது. ஒரு மாதிரி அப்படியே சோகமாக முகத்தை வச்சுட்டு இருக்கும். அழும் வந்து, சாரிம்மா இதுக்கப்புறம் நான் அந்த தப்பே பண்ண மாட்டேம்மா, பேசுங்கம்மா பேசுங்கம்மான்னு சொல்லுவோம். ஆனால் ரோஷன் அந்த மாதிரி பண்ணவே மாட்டான். கேர்ள்ஸுக்கும் பாய்ஸுக்கும் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. ரோஷனுக்கு மித்திக்குமே அப்படி தான் இருக்கும். மித்தி வந்து எந்த தப்பாக இருந்தாலும் உடனே வந்து தப்பு பண்ணால் கூட மன்னிப்பு கேட்டுரும், பேசிடும். ரோஷன் அந்த மாதிரி பேசவே மாட்டான். பேசாமே இருந்தான். சரி எவனா பேசுகிறோம், நானுமே பேசவே இல்லை. அதுக்கப்புறம் அதை வாங்கிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தான் என்கிட்ட. அம்மா நான் வந்து மெடல் வாங்கியிருக்குமா, இது மூணு கிராம் தங்கம்மா. அதுக்கு தான் எனக்கு சிரிப்பு தாங்கவே முடியல. டேய் மூணு கிராம் தங்கம் எப்பட்றா கொடுப்பாங்க? இல்லைம்மா அதில் வந்து வின் பண்ணுறவங்களுக்கு மூணு கிராம் தங்கம்மா, இது வேணால் நீங்கள் போய் பாருங்கள், உரசி வேணால் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபிஷ் டேங்க்கில் வந்து உரசி பார்த்துட்டு இருந்தான். அதெல்லாம் ஒன்றுமே இல்லைடா, சும்மா நான் வந்து நார்மலாக இருக்கிற மெடல் மாதிரி தாண்டா கொடுத்துருக்காங்க. இல்லைம்மா இது தங்கம் தாம்மா, நீங்கள் வேணால் போய் பாருங்கம்மா பாருங்கம்மான்னு இருந்தான். சரி அப்பா வந்தாருன்னா நான் போயிட்டு பார்க்க சொல்கிறேன், நீ இப்போ எடுத்துகிட்டு போய் வை அப்படின்னு. இங்கே முன்னாடியே அந்த அந்த மெடல் எல்லாத்தையும் மாட்டி வைப்பான். அது டஸ்ட் ஆகிடும்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் உள்ள ரூமில் வந்து எடுத்து வச்சுருவேன். ஆனால் சாருக்கு வந்து அது கண்ணு முன்னாடியே பார்க்கணும். யாராச்சும் வீட்டுக்கு வரும்போது என்ன இத்தனை மெடல் இருக்குன்னு வந்து அவனை கேட்கணும். அது எல்லாமே என்னோடது தான், மித்தி இது எதுவுமே கிடையாதுன்னு சொல்லணும் அவனுக்கு. அதனாலே வந்து எல்லாமே வந்து கண்ணு முன்னாடியே தெரிகிற மாதிரி எடுத்துகிட்டு வந்து வைப்பான். மித்தி வந்து சொன்ன மாதிரி வந்து எல்கேஜியில் வந்து முடிச்சுட்டாங்க. யூகேஜி முடிச்சதுக்கப்புறம் ஒரு மெடல் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மெடல் எதுவுமே வாங்கவே இல்லை. கலந்துப்பா அந்த அளவுக்கு வந்து வின் பண்ணுவாள், ஜஸ்ட்டு வின் பண்ணுவா, அவ்வளோதான். ரோஷன் வந்து எல்லாத்துலேயுமே வந்து வர்றது எல்லாமே வந்து அந்த மெடல் வாங்குற மாதிரி தான் வின் பண்ணுவான். அது வந்து சாருக்கு வந்து எல்லாருக்கும் சொல்லணுன்றதுனால அந்த மாதிரி வந்து பண்ணிகிட்டு இருப்பார். சரி அது எத்தனை நாள் இருக்குன்னு தெரியல, திரும்ப எடுத்துகிட்டு போயிட்டு பாக்ஸில் வச்சிருவேன், திரும்ப எடுத்துகிட்டு வந்து வைப்பான். இதே வேலையாக தான் இருக்கும். இந்த வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்கும்போதே வந்து அத்தையும் மாமா வந்து ஊர்லேருந்து வந்துட்டாங்க. ரோஷன் வந்து டியூஷன் வந்து போயிட்டு இருந்தான். இன்றைக்கி லீவ் லீவ் வந்து விட்டுட்டாங்கன்னா வந்து ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் வந்து டியூஷன் போகிற மாதிரி இருக்கும். அவங்க வந்து டியூஷன் கொஞ்சம் நல்லாவே எடுப்பாங்க. ஒரு ரெண்டு மூணு டைம் வந்து வீட்டில் தான் இருக்காங்கன்றதுனால வந்து காலையில் எடுப்பாங்க. அப்புறம் வந்து லஞ்ச் பிரேக்லேயுமே வந்து டியூஷன் எடுப்பாங்க. காலையில் பத்து மணிக்கெலாம் டியூஷன் போயிட்டாங்க. சரி நான் வாய்ஸ் கொடுக்குற வரைக்குமே அத்தை வீட்டில் சும்மா தான் இருந்தாங்க. நான் எந்த வேலையுமே செய்வேணான்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே கொஞ்சம் வந்து உடம்பு முடியலையா, அதனால் நீங்கள் வேலையெல்லாம் எதுவுமே பார்க்காதீங்க அத்தை, நானே பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு ரோஷன் வந்து சொல்லிட்டு போகிறாம்மா, இந்த வழி ஃபுல்லாமே வந்து பள்ளம்லாம் தோண்டி வச்சுருக்காங்கம்மா, அப்புறம் வந்து வழி தெரியாமல் எங்கன்னா போயிட்டாங்கன்னு எனக்கு தெரியாதும்மா அப்படின்னா. நான் கூட்டிகிட்டு போகிறேம்மா, நான் மட்டுமே டியூஷன் போகிறேம்மா. நான் இல்லை, நான் மித்தியும் வந்து மாயாவும் வந்து சேர்த்து அமுச்சு விட்றேன், நீ வந்து கூட்டிகிட்டு போய் கூப்பிட்டு வந்துடுறான், அவங்க வந்துடுவாங்கடான்னா கூட கேட்கவே இல்லை. எக்ஸ்ட்ரா வந்து ரோஷனுக்கு வந்து எப்போயுமே வந்து மித்தியை விட ரோஷனுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் இருக்கும். இன்னும் கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருப்பான். என்ன மாதிரியே ரொம்ப சாஃப்டாலாம் இருக்க மாட்டான், கொஞ்சம் ரஃப்பாக இருக்கிற மாதிரி இருப்பான். அதை மாற்றிக்கலான்னாலும் அவன் மாற்றிக்கவே மாட்டான்.
செகண்ட் ஃப்ளோர் ரெண்டு ஃப்ளோர் இறங்கிட்டு திரும்ப வந்து ஏறிட்டு வந்து என்கிட்ட வந்து சொல்லிட்டு போனான், வந்துடுவாங்கடா நீ கூப்பிட்டு போடா அப்படின்னு. அதுமாரி அவங்க வர்றதுக்குள்ளே வந்து வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி அப்படியே பெருக்கிட்டேன். நைட்டு தான் வந்தாங்க. க்ளீனிங் ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டுனா அதுக்கப்புறம் அவங்க வரும்போது வந்து சமையல் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து காலையில் வந்து சாமி கும்பிடணுன்னு தான் பிளான் பண்ணேன். ஆனால் என்னால் வந்து காலையில் சாமி கும்பிடவே முடியல. இப்போ கரெக்டாக நான் டைமிங் வந்து பத்தரை மணி வரைக்குமே நான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். இதுக்கப்புறம் நான் போயிட்டு ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பூஜை பண்ணுறதுக்கெலாம் வந்து ரெடி பண்ணணும். எல்லாமே அரிசிலாம் வந்து காலையிலே ஊற வச்சிட சொல்லிட்டேன். அவங்க காலையில் வந்து வேலைக்கு போகும்போதே அரிசிலாம் ஊற வச்சுட்டு போயிட்டாங்க. சமைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டுனா அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டுற வேண்டிய வேலை தான். ஏன்னா நேற்றுக்கே வந்து பூஜை பாத்திரம்லாம் கழுவிட்டு பூவெல்லாம் கட்டி எல்லாமே ரெடியாக இருக்குது. இப்போ வந்து சமைக்கணும், அந்த வேலை மட்டும்தான். மற்ற வேலை எல்லாமே முடிஞ்சிச்சு. வீடு எல்லாமே க்ளீனாக இருக்குது. சமைக்கிறதுக்கு முன்னாடி வந்து துணியெல்லாம் துவைக்க வேண்டிய துணி எல்லாத்தையும் துவைச்சிட்டோம்னாமே வேலை முடிஞ்சிடும். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. வீட்டில் இருக்கிற வேலை ஒரு பக்கம் இருந்தாலும் வந்து நம்ம ஃபோன்லேயே வந்து வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டோம், இந்த வேலையுமே வந்து பார்க்கணும் போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வந்து தினமே லாங் வீடியோ போடுறேன். லாங் வீடியோ போடுறதெல்லாம் வந்து மூணு மணிக்கு வந்து மினி விலாக் மாதிரி போடுறேன். ஒரு நிமிஷம் இல்லை ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த மாதிரி வந்து போட்டுட்ருக்கேன். ஈவினிங் டைமில் வந்து ஷார்ட்ஸுமே வந்து போட்டுட்ருக்கேன். அதனால் வந்து கொஞ்சம் ஹெவியாக போகிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு வேலைன்னு இருக்கும் போது வந்து கஷ்டப்பட்டால் மட்டும்தான் வந்து நம்ம நினைக்கிறது வந்து நடக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குது. சரி ஓகே, நம்ம வந்து கொஞ்சம் கிட்டதில் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கஷ்டப்பட்டால் மட்டும்தான் வந்து நம்ம நினைக்கிற தூரத்துக்கு போக முடியுன்ற மாதிரி இருக்குது. மதியம் வந்து லஞ்சுமே வந்து ரெடி பண்ணிட்டேன். சாதம் வச்சுட்டு முள்ளங்கி இருந்தது, அது வந்து நீர்ச்சத்து வந்து அதிகன்றதுனால முள்ளங்கி வந்து காரக்குழம்புன்னு வச்சுட்டேன். வாழைக்காய் வந்து இதை வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நாளைக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. பச்சை பயிர் வந்து அவிச்சு தாளித்து வச்சுருந்தேன். அது எல்லாத்தையும் வந்து லஞ்செல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நைட்டுக்கு வந்து உட்காந்து பூஜை பாத்திரம் கழுவுன அது எல்லாத்தையும் குங்கும மஞ்சள் வச்சுட்டு பூவுமே வந்து கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சரி ஓகே, இன்றைக்கான ஒரு மோட்டிவேஷன் டிப் என்னென்னு பார்ப்போமா. நம்ம வந்து ஒரு சில பேர் நினைப்போம், இவங்க வந்து எதுக்குமே யூஸே ஆக மாட்டாங்க, வசதியே இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கு பிறந்த பிள்ளைங்களையுமே நம்ம அப்படி தான் ஒதுக்கி வைப்போம். இவங்களாம் என்ன வளர போகிறாங்க, இவங்களாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி நம்மளை விட ஒரு படி கீழே இருக்கிறவங்க எப்போவுமே அப்படி தான் நார்மலாகவே நினைப்பாங்க. அந்த மாதிரி உண்மையிலேயே ஒருத்தவங்களை வந்து நம்ம கீழே நினச்சோமோ வந்து யாருக்கு எப்படி வேணாலும் போகலாம். ஒரு ஸ்டெப் அவங்க மேலே வரலாம், ஒரு ஸ்டெப் நம்ம கீழே இறங்கலாம். நாங்கள் வந்து கண்ணால் பார்த்தது, ஆனால் யாரெல்லாம் சொல்ல விரும்பல, நாங்கள் எங் நாங்களே பார்த்தது. அவங்க கொஞ்சம் நல்லா வசதியாக இருந்தாங்க. அவங்க வீட்டில் இருக்கிறவங்க ஒரு அண்ணனோ தம்பியோ வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து கொஞ்சம் வசதி கம்மியாக இருப்பாங்க. அக்கா வந்து ரொம்ப வசதி அதிகமாகவே இருந்தாங்க. ஆனால் வந்து அவங்க எதுக்குமே யூஸே ஆக மாட்டேன்ற மாதிரி நினச்சாங்க. ஆனால் அவங்க பிள்ளைங்க வந்து நல்லா படித்தாங்க. படித்து நல்ல ஒரு வேலையில் இருந்தாங்க. வேலை இருந்து இன்றைக்கி நிறைய கை நிறைய சம்பாதிக்கிறாங்க. யாரும் ரொம்ப வசதியாக இருக்கிறாங்க, யார் ரொம்ப கீழே நினச்சாங்களோ அவங்க இன்றைக்கி உயிரோடவே இல்லை. அவங்க பசங்க ரொம்ப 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 கஷ்டப்படுறாங்க. அவ்வளோ வசதி கம்மியாயிட்டாங்க. படித்த பிள்ளைங்க வந்து என்றைக்கா இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் வந்து பொழைச்சிப்பாங்க. யாருமே ஒருத்தவங்க இருக்குன்றதுனால வந்து நம்ம ரொம்ப திமிராகவும் பண்ணக்கூடாது, இல்லைன்றதுனால வந்து ரொம்ப கீழவும் இறக்கவே கூடாதுன்றது வந்து நாங்கள் கண்ணால் பார்த்தது. இது உண்மையாகவே சொன்ன ஒரு எக்ஸாம்பிள் தான். நம்ம வந்து ஒரு சில பேர் பார்த்து வளர்றோம். பார்த்து வளர்றது தப்பு கிடையாது. அது நல்லதாக இருந்தால் நம்ம எடுத்துக்கலாம், கெட்டதாக இருந்தாலும் விட்டுடலாம். இது உண்மையிலே ஒரு நல்ல விஷயம். நாங்கள் வந்து பார்த்து கற்றுக்கிட்டோம். அதனால வந்து நாங்கள் எப்போவுமே இருக்குன்றதுனால நம்ம வந்து நம்ம வந்து அவ்வளோ வசதியெலாம் கிடையாது, இருக்குன்றதுனால ரொம்ப வாடக்கூடாது, இல்லைன்றதுனால ரொம்ப கீழவுமே வந்து இருக்கக்கூடாது. நம்ம கஷ்டப்படுறோம், நம்ம கையில் காசு இருக்குது, அதனால் நம்ம வச்சு சந்தோஷமாக இருக்கோம், அவ்வளோதான். இல்லாதவங்களை போயிட்டு நீங்கள் ஏன் இது இப்படி பண்ணுறீங்க அப்படி பண்ணுறீங்க மற்றவங்கள வந்து நம்ம வந்து கீழே இறக்கி என்றைக்குமே பேசக்கூடாது. அவங்க பிள்ளைங்க படித்தா நல்லாவே இருப்பாங்க. நல்லா வசதியாக இருக்கிற பிள்ளைங்களாம் வந்து எல்லா தப்பு தப்பான பழக்கத்தை கற்றுக்கிட்டு லைஃப் ஸ்டைலே வேறு மாதிரி மாறுற மாதிரிலாமே இருக்குது. எவ்வளோ இருக்குது, நம்ம வளர்க்குறதுலையும் நம்ம வளர்கிறதுலையும் தான் இருக்குது. பிள்ளைங்களுக்கு வந்து நல்ல விஷயத்த சொல்லி கொடுத்து நல்லபடியாக எடுத்துகிட்டு போனாலுமே நல்லாயிருக்கும். எனக்கு தெரிஞ்சவங்க வரைக்கும் அப்போ வந்து எது வந்தாலும் டக்குன்னா ஒரு சொந்தக்காரங்க தான் முன்னாடி வந்து நிற்பாங்க, அவங்க தான் நம்மளுக்கு பலம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். இப்போ தெரிஞ்ச வரைக்கும் என் பிள்ளைங்களுக்கு சொன்னால் வந்து உண்மையாக சொன்னால் வந்து சொந்தக்காரங்களாம் நம்பவே நம்பாதன்னு தான் சொல்லுவேன். நம்ம கஷ்டப்பட்டால் மட்டும்தான் நம்ம நல்லா இருக்க முடியும். நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம சொந்தக்காரங்க கூட நம்ம பக்கத்தில் நிற்பாங்க. ரொம்ப கஷ்டப்படும் போதெல்லாம் வந்து எந்த சொந்தக்காரங்களுமே வந்து நம்மளுக்கு நிற்க மாட்டாங்க. அதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. நம்ம நினச்சிக்கலாம், இல்லை இல்லை அப்படிலாம் இல்லை, கை பிடிச்சி தூக்குவாங்க. கை பிடிச்சிலாம் தூக்கவே மாட்டாங்க. கையை பிடிச்சி கீழே பள்ளத்தில் தள்ளி வேணால் விடுவாங்க. நம்மளெல்லாம் தூக்கியே விடுறதுக்கெலாம் ஆளே கிடையாது. நம்ம நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைங்க படிக்கணும். நம்ம பிள்ளைங்க படித்தா மட்டும்தான் நம்ம லைஃப் நல்லாயிருக்கும். இப்போ இருக்கிற உலகம் வந்து ரொம்ப சுயநலமாக மட்டும்தான் யோசிக்குது. சொல்லிக்கலாம், ஆனால் வந்து அந்த அளவுக்குலாம் செட் ஆகாது. நம்ம நம்மளை பற்றி யோசிச்சா மட்டும்தான் நல்லா இருக்க முடியும். இப்போ அப்படி தான் மாற்றிட்டாங்க, அப்படி தான் மாறணும், வேறு வழியே இல்லைன்னும் போது நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம நல்லாயிருக்கணும், நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்க முடியும். நம்ம கஷ்டப்படணும், கஷ்டப்பட்டால் மட்டும்தான் லைஃப்பில் நல்லா இருக்க முடியும். இருக்கிறவங்க வந்து இருக்கிறவங்களாவுமே இருக்க மாட்டாங்க, இல்லாதவங்க வந்து ரொம்ப இல்லாதவங்களாவுமே இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து லைஃப் வந்து யாருக்கு வேணால் எப்படி வேணாலும் சேஞ்ச் ஆகலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி நீங்கள் ஏதாச்சும் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா? இல்லை உங்களை யாராச்சும் இந்த மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு ஒதுக்கி வச்சுருக்காங்களா? இல்லை நாங்கள் எப்போவுமே இருக்கிறவங்க தான், ரொம்ப வசதியாக இருக்கிறவங்க தான், இல்லை நாங்கள் தான் இந்த மாதிரி நினச்சோம், இப்போ வந்து நாங்கள் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம், நாங்கள் வந்து எங்களை மாற்றிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி இருந்தாலுமே வந்து கண்டிப்பாக வந்து சொல்லலாம். எதையுமே வந்து ஒருத்தவங்க வந்து தெரிஞ்சு தப்பு பண்ண மாட்டாங்க. தெரியாத தப்பு பண்ணுறவங்க வந்து நம்ம மாற்றிக்கலாம். தெரிஞ்சே ஒருத்தவங்க தப்பு பண்ணுறாங்கன்னும் போது அவங்க வந்து கடைசி வரைக்குமே மாறவே மாட்டாங்க. அவங்கள வந்து மாற்றவும் நம்மளால் முடியாது. இந்த மாதிரி நீங்கள் இருந்தால் வந்து கண்டிப்பாக வந்து சொல்லலாம். நாங்கள் வந்து இருந்திருக்கோம் ஓரளவுக்கு, கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ரொம்ப பெரிய வசதியெல்லாம் இல்லை, ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் நல்லாவே இருந்தோம். இல்லாத போது இருக்கும் போது இல்லாதவங்களை ஒரு செகண்ட் வந்து யோசித்தோம், இவங்க என்ன இப்படி இருக்காங்களேன்னு யோசித்தோம். ஆனால் கடவுள் வந்து நம்மளுக்குமே ஒரு கஷ்டத்தை கொடுத்தாரு. கஷ்டம் கொடுக்கும் போது தான் நம்மக்கிட்ட இருக்குன்றதை மற்றவங்க கிட்ட காமிச்சிக்க கூடாதுன்றதை வந்து நானுமே உணர்ந்தேன். அதுக்கப்புறம் என் ஹஸ்பண்ட் கிட்டேயுமே சொன்னேன், அவங்களுமே மாற்றிக்கிட்டாங்க. இல்லாதவங்க முன்னாடி வந்து நம்ம காசு எண்ணி எண்ணி பார்க்குறது, இது நம்மக்கிட்ட இருக்குன்றதை அவங்கக்கிட்ட காமிச்சிக்கணும்னு அவசியமே கிடையாது. இருக்கா இல்லையா நம்ம மனசாட்சிக்கு தெரிஞ்சால் போதும். அதை காமிச்சு வந்து வெளியே தெரியப்படுத்தணும் இல்லை. நாங்களுமே கொஞ்சம் சிலதெல்லாம் மாற்றிக்கிட்டோம். சரி, இந்த விளாக் பிடிக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு பார்ப்போம்.